ஆட்சி காலத்துல இந்திய நாடு முழுவதும் ஒரு லட்சத்தி நாற்பத்தி எட்டாயிரம் விவசாயிகள் தற்கொலை செய்து கொண்டு மாண்டு போயிருக்கிறார்கள். தேசிய அளவில் வரக்கூடிய புள்ளி விவரம் என்ன சொல்லுது? ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு அரை மணி நேரத்திற்கும் இந்தியாவில் ஏதோ ஒரு மூலையில ஒரு விவசாயி தற்கொலை பண்ணிட்டு சாவுறான். விவசாயி தற்கொலை பண்ணிட்டு சாவுறது என்ன விரும்பியா? வாங்கிய கடனை கட்ட முடியல, விளைவித்த பொருளுக்கு விலை கிடைக்கல, விளைவித்த பொருளை அரசாங்கம் கொள்முதல் பண்ண மாட்டேங்குது. அதனுடைய விளைவாக இன்றைக்கு விவசாயிகள் தற்கொலையை தடுக்க முடியவில்லை. எனவேதான் அகில இந்திய விவசாய சங்கம், தமிழ்நாடு விவசாய சங்கம் ஒன்றிய அரசாங்கத்தை பார்த்து கோரிக்கை வைக்கிறோம். நாடு முழுவதும் விவசாய நெருக்கடியை போக்கணும், விவசாயிகளை தற்கொலையிலிருந்து மீட்கணும்னா விவசாயிகள் வாங்கி இருக்கக்கூடிய வேளாண்மை சம்பந்தமான கடனை ஒரு தடவை தள்ளுபடி பண்ணுங்க. ஒரு தடவை தள்ளுபடி பண்ணா இந்த கடன் தான் விவசாயி கழுத்துக்கு மேல தங்கக்கூடிய கத்தியாக இருக்கிறது. ஒரு தடவை தள்ளுபடி பண்ணா தற்கொலையிலிருந்து விவசாயிகளை மீட்க முடியும் சொல்றோம். நரேந்திர மோடி என்ன சொல்றார்? இந்திய நாட்டினுடைய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் என்ன சொல்றாங்க? அதெல்லாம் தப்புங்க, விவசாயிகள் வங்கிகள்ல கடன் வாங்கினா யோக்கியமா திருப்பி செலுத்தணும். எப்படி யோக்கியமா திருப்பி செலுத்திடணும்? நீங்க திருப்பி செலுத்தணும்னா இந்தியாவில் இருக்கக்கூடிய வங்கிகள் பூரா திவாலாயிரும். எனவே விவசாயிகள் வாங்கிய கடனை தள்ளுபடி செய்ய முடியாது. அப்ப வேற யாருக்குமே நீங்க தள்ளுபடி பண்ணலையா? நரேந்திர மோடி பிஜேபி அரசாங்கம் ஆட்சிக்கு அதிகாரத்துக்கு வந்த இந்த பனிரெண்டு ஆண்டு காலத்துல அவர்கள் கொடுத்த விவரம், நாடாளுமன்றத்தில் தேர்ந்தெடுக்கப்பட்ட நாடாளுமன்ற உறுப்பினர்கள் எழுத்துப்பூர்வமா கேள்வி கேட்டா சம்பந்தப்பட்ட துறையினுடைய அமைச்சர் எழுத்துப்பூர்வமா பதில் சொல்லணும். அந்த அடிப்படையில் கடந்த நாடாளுமன்ற கூட்டத்தொடரில் தேர்ந்தெடுக்கப்பட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் கேள்வி கேட்டாங்க. இந்திய நாடு முழுவதும் விவசாயிகள் போராடி கொண்டிருக்கிறார்கள், விவசாயிகள் தற்கொலையை தடுக்க முடியவில்லை, எனவே அவர்கள் வாங்கிய கடனை தள்ளுபடி பண்ணா என்னன்னு கேட்டா தள்ளுபடி பண்ண முடியாதுன்னு நாடாளுமன்றத்தில் சொல்லிட்டாங்க. சொன்னதுக்கு பிறகு கேட்டாங்க, அப்பனா இந்தியாவுல நீங்க ஆட்சிக்கு வந்த இந்த காலத்துல யாருக்குமே கடனை தள்ளுபடி பண்ணலையா அப்படின்னு கேட்டா அவர்கள் சொல்லுகிறார்கள், நிதித்துறையினுடைய இணையமைச்சர் சொல்றார், நாங்கள் வந்த பன்னிரண்டு ஆண்டு காலத்துல ஆட்சி அதிகாரத்துக்கு வந்த காலத்துல பெரிய பெரிய தொழில் நிறுவனங்களுக்கு, பன்னாட்டு கம்பெனிகளுக்கு, இந்தியாவில் இருக்கக்கூடிய பெரும் முதலாளிகளுக்கு அவர்கள் வாங்கிய கடனை தொழில் நஷ்டம் சொல்லி வாரா கடனாக தள்ளுபடி செய்தது சும்மா கொஞ்சோண்டு தொகை தாங்க. எவ்வளவுங்க கொஞ்சோண்டு தொகைன்னு கேட்டா பதினாலு லட்சம் கோடியை ஒன்றிய பிஜேபி அரசாங்கம், பிரதமரும் நிர்மலா சீதாராமனும் இந்த பனிரெண்டு ஆண்டு காலத்துல பதினாலு லட்சம் கோடியை விரல் விட்டு எண்ணக்கூடிய நூறு நூத்தி ஐம்பது பெரும் முதலாளிகளுக்கு, பன்னாட்டு கம்பெனிகளுக்கு தள்ளுபடி செய்கிறார்கள். இந்த முதலாளிகளும் பெரு நிறுவனங்களும் வாங்கிய கடன், அதற்கான வட்டியை இந்த பனிரெண்டு ஆண்டு காலத்துல சற்றேறக்குறைய இருபது லட்சம் கோடி ரூபாயை வட்டியை தள்ளுபடி செய்கிறார்கள். இப்படி நரேந்திர மோடி தலைமையில் இருக்கக்கூடிய அரசாங்கம் ஆட்சி அதிகாரத்திற்கு வந்த பனிரெண்டு ஆண்டு காலத்தில் முப்பத்தி நாலு லட்சம் கோடியை இன்றைக்கு தள்ளுபடி செய்திருக்கிறார்கள். யாருக்கு? பெரும் முதலாளிகளுக்கு, இந்தியாவில் இருக்கக்கூடிய பெரு நிறுவனங்களுக்கு தள்ளுபடி செய்த தொகை முப்பத்தி நாலு லட்சம் கோடி. விவசாயிகள் வாங்கியிருக்கக்கூடிய கடன் எவ்வளவு? நம்ம கிராமப்புறத்தில் இருக்கக்கூடிய விவசாயி பயிர்க்கடனா நகை ஈட்டு கடனா வாங்கியிருந்தா ஐம்பதாயிரம், எழுபத்தி ஐயாயிரம், ஒரு லட்சம், ஒன்றரை லட்சம், மூணு லட்சம் ரூபாய்க்கு மேல எவனுக்குமே கடன் கிடையாது விவசாயிக்கு. அப்படி வாங்கப்பட்டிருக்கக்கூடிய கடன் இந்த ஒன்பதுல இருந்து பதினோரு லட்சம் கோடி வரும். இந்த பதினோரு லட்சம் கோடியை ஒரு தடவை மோடி தள்ளுபடி பண்ணா இந்தியாவில் இருக்கக்கூடிய ஏறக்குறைய ஒன்பது கோடி குடும்பங்களை பாதுகாக்க முடியும். ஒன்பது கோடி குடும்பங்கள் கடன் வலையிலிருந்து மீட்க முடியும். எனவேதான் அகில இந்திய விவசாய சங்கம், தமிழ்நாடு விவசாய சங்கம் தொடர்ந்து குரல் எழுப்புறோம், போராடி கொண்டிருக்கிறோம். விவசாயிகள் வாங்கியிருக்கக்கூடிய கடனை ஒரு தடவை தள்ளுபடி பண்ணணும்னு சொல்லி. ஆனால் இந்தியாவில் இருக்கக்கூடிய நூத்தி ஐம்பது கோடி மக்களுக்கு உணவு தானியத்தை உற்பத்தி செய்து தரக்கூடிய விவசாயிகளுக்கு இந்த கடனை தள்ளுபடி செய்வதற்கு நரேந்திர மோடிக்கும் நிர்மலா சீதாராமனுக்கும் மனமில்லை.